اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم قنیت القرية اللہ بن عدیار جلے سنگئی مگر رمضان مادت لی அல்லாஹு தாலா குர் ஆனில் கூறும்போது இந்த குர்ஆனை இந்த ரமலான் மாதத்தில் நாம் இருக்கிறோம் இந்த குர் ஆன் நேர் வழி காட்டக்கூடியது இந்த குர்ஆன் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியில் எது சரி எது தவறு என்று பிரித்து காட்டக்கூடிய வேதம் எனவே நீங்கள் இந்த மாதத்தை அடைந்தால் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா மிக அழகானதொரு நன்றிக்கடனை கடனை நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றார் குர்ஆனை இறக்கியதற்காக இந்த குர்ஆனின் மூலம் இந்த உலக சமுத சமூ சமுதாயத்திற்கு மிக அழகான ஒரு வழிகாட்டுதல் இருப்பதின் காரணமாக யார் இந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்கட்டும் என்று தாலா கூறக்கூடிய இந்த தான் உலகம் முழுக்க முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் பின்பற்றுகிறோம் யார் இதை பின்பற்றாமல் இருக்கிறார்களோ அல்லாஹுட்டாலா பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கட்டும் இன்றைய தினம் ஓர் அழகான ஹதீஸை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹின் தூதர் சல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் ஒரு முறை சபையில் இருக்கக்கூடிய நேரத்தில் நதிசல்லாஹு அலீஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் மன் அஸ்பின் குமுல் இன்றைய தினம் உங்களில் யார் நோன்பாலி என்று கேட்டார்கள் அப்போது நாங்கள் எல்லாம் அமைதியாக இருந்தோம் அபூஹா ரவி உள்ள அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள் நாங்கள் எல்லாம் அமைதியாக இருந்தோம் கால அபூ பக்ரின் ரவி அன வாழ் என அபு பக் சித்தீக் அவர்கள் கூறினார்கள் நான் நோன்பாலியாக இருக்கிறேன் என்று கூறினார்கள் தொடர்ச்சியாக அலைஹி வசல்லம் அவர்கள் கேட்டார்கள் கால தினம் உங்களின்வர் யார் என்று இருந்தோம் அபு பக்ர சித்தீக் ரவி அல்லாஹ் அன்பு அவர்கள் கூறினார்கள் அன நான் இன்றைய தினம் ஜனாசாவை பின்தொடர்ந்தேன் தொடர்ச்சியாக நபிசல்லாஹா அலேஹி வசல்லம் அவர்கள் மூன்றாவதாக கேட்டார்கள் இன்றைய தினம் உங்களில் ஏழைக்கு உணவளித்தவர் யார் என்று கேட்டார்கள் அப்போது நாங்கள் மௌனமாக இருந்தோம் நபிசல்ல அபுபக்கர் சித்திக் ரவி அல்லாஹோ அன்பு அவர்கள் கூறினார்கள் அன நான் உணவளித்தேன் என்று கூறினார்கள் தொடர்ச்சியாக நபிசல்லாஹோ அழகி வசல்லம் அவர்கள் நான்காவதாக கேட்டார்கள் ஃபமன் இன்றைய தினம் ஒரு நோயாளியை உங்களின் நலம் விசாரித்தவர் யார் என்று கேட்டார்கள் அப்போது நாங்கள் மௌனமாக இருந்தோம் அபுபக்கர் சித்தீக் ரதியுல்லாஹ் அன்பு அவர்கள் நான் என பதில் கூறினார்கள் இப்போது இதை இந்த நான்கு கேள்விகளையும் கேட்டு அபுபக்கர் சித்தீக் ரதியுல்லாஹ் அன்பு அவர்கள் நான் என்று இதற்கு பதில் சொல்லியதற்கு பின்னால் கடைசியாக சொன்னார்கள் فقال رسول الله صلى الله عليه وسلم مجتمعنا في امرئ இந்த நான்கு விஷயங்களும் எந்த ஒரு மனிதரிடத்தில் ஒரு நாளில் ஒன்று சேர்ந்து விடுமோ இல்லாத ஹலல் ஜன்னா அவர் சொர்க்கத்தில் நுழையாமல் இருக்க மாட்டார் என்று கூறினார்கள் முஸ்லிம் சஹிப் முஸ்லிமில் இந்த ஹஜீப் ஆயிரத்தி இருபத்தி எட்டாவது இலக்கத்திலே நீங்கள் காணலாம் கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே நான்கு அமல்களை ஒரு நாளில் நபிசல்லாஹா அழகி வசல்லம் அவர்கள் ஒன்று சேர்வதினால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் ஏனைய நாட்களை பொறுத்தமட்டிலும் மட்டிலும் நோன்பை தவிர்த்து சதகா செய்வதும் ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பதும் அதே போன்று ஒரு ஏழைக்கு அல்லது ஒரு ஜனாசாவை பின்தொடர்வது இந்த மூன்றும் சமயங்களில் ஒன்று கூடிவிட வாய்ப்பிருக்கிறது ஆனால் அன்றைய தினத்தில் நான் நாம் நோன்பாளியாக இருப்போமா இல்லையா என்பது மட்டும் எண்பது சதவிகிதம் கேள்விக்குறியாக இருக்கும் ஆனால் ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் அடிப்படையாக நாம் நோன்பாளியாக காலை முதலே நாம் நோன்பாளியாக இருப்போம் இந்த மூன்று விஷயங்களும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு எளிமையாக நடக்க வாய்ப்பிருக்கிறது எங்கேனும் ஜனாசாவை நீங்கள் கேள்விப்பட்டால் மௌத்தை நீங்கள் கேள்விப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் ஜனாசாவில் கலந்து கொள்ளுங்கள் பின்பு மீதம் இருக்கக்கூடிய இரண்டு நோயாளியை நலம் விசாரித்தலும் ஒரு ஏழைக்கு உணவளிக்கக்கூடிய சததா என்பதும் மிக எளிமையாக நம்மால் செய்துவிடக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நம்மை வைத்திருக்கின்றான் இந்த நான்கு அமல்களையும் இந்த ரமலானில் இன்ஷா அல்லாஹ் நம்மால் கண்டிப்பாக செய்ய முடியும் என்ற அடிப்படையில் தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸை இன்றைய தினம் நான் கூறுகின்றேன் நபி அல்லாஹா அலைஹி வசல்லம் அவர்கள் இதற்கு சொர்க்கம் என்று நமக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த நான்கு அமல்களும் பல நாட்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு ரமலானில் நமக்கு கிடைக்கும் எனவே யாரும் இதை வீணடித்து விட வேண்டாம் எங்கு ஜனாசா நமக்கு கிடைக்கின்றதோ செய்தி வருகின்றதோ இன்ஷா அல்லா ஜனாசாவில் கலந்து கொள்ளுங்கள் நோயாளியை நலம் விசாரித்து ஆறுதல் கொடுங்கள் முப்பது நோன்புகளும் இன்ஷா அல்லாஹ் சதப்பா செய்யுங்கள் எந்த ஒரு நோன்பும் நம்மிடத்திலே இப்படி இருக்கக்கூடாது சதப்பா செய்யாத நோன்பு இந்த நோன்பு என்று இருக்கக்கூடாது இன்ஷா அல்லா மாதம் முழுவதும் ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு ஏதே ஏதேனும் ஒரு ரூபத்தில் இன்ஷா அல்லாஹு நம்முடைய நோன்பை பாவம் இல்லாத நோன்பாக கள்ளம் கபடம் இல்லாத நோன்பாக குறை குற்றங்கள் இல்லாத நோன்பாக பிறர்களுடைய குறைகளுடைய விஷயத்தில் தலையிட்ட நோன்பாக இல்லாத பிறரை பற்றி புறம் அவதூறு பொய்யான நடவடிக்கையில் ஈடுபடாத நோன்பாக அல்லாஹு நம்முடைய நோன்பை ஏற்றுக்கொள்வானாக இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் ரமவான் இபாதத்துக்குரிய மாதம் வணக்க வழிபாட்டில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் எப்போதெல்லாம் உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்குமோ அப்போதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அமல்களில் இபாதத்துகளில் இன்ஷா அல்லாஹ் ஈடுபடுங்கள் உங்களுக்கு விபாதத்துகளில் ஈடுபடுவது உங்களுக்கு சிரமமாக இருந்தால் மார்க்க அறிவை தேடுங்கள் அதுவும் தான் குரான் ஹதீஸ் எடுத்துக்கொண்டு நேற்று வரை தெரியாமல் இருந்த வசனங்களை ஓதுங்கள் அதை மனநம் செய்யுங்கள் அதற்கான தர்ஜுமாவை படியுங்கள் அதற்கான விளக்கத்தை தேடுங்கள் ஒரு ஹதீஸை எடுத்து இந்த ஹதீஸை யார் அறிவித்திருக்கிறார் இது என்ன சொல்கின்றது இந்த ஹதீஸ் எப்படியெல்லாம் பேசப்பட்டிருக்கின்றது என்று மார்க்க அறிவை கல்வியை தேடுங்கள் இந்த இரண்டில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நோன்பை கழியுங்கள் தயவு செய்து அல்லாஹுக்காக பிறருடைய விஷயத்தில் தேவையில்லாத காரியங்களில் மற்ற மற்ற வேலைகளில் ஈடுபட்டு நோன்பை குறையுள்ள நோன்பாக அல்லாஹுக்காக மாற்றிக்கொள்ளாதீர்கள் அடுத்தவர்களுக்கு இடையூறு இல்லாமல் வாழ்வது எப்படி என்பதை இந்த ரமலான் மாதத்தில் நாம் புரிய வேண்டும் விட்டுக் கொடுத்ததோடே இந்த ரமலானை நாம் கழிக்க வேண்டும் பிறருக்கான விஷயமாகவே நாம் வாழ வேண்டும் செய்து வணக்க வழிபாடுகளையோ அல்லது மார்க்க அறிவை தேடும் இந்த இரண்டை விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட வேண்டாம் குறிப்பாக நான் எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மசாலா மசாயில்களில் மூழ்கி அதை பற்றிய சர்ச்சையில் ஈடுபட்டு அந்த சர்ச்சை என்றும் ஓயப்போவதில்லை இஜித்திஹாத் என்ற ஒன்று கல ஆய்வு என்று ஒன்று மார்க்கம் அனுமதித்து இருக்கும் வரைக்கும் எந்த மசாயில்களிலும் யாரும் தீர்வு காண முடியாது நாள் வரைக்கும் அந்தந்த அறிஞர்களிடத்தில் அப்படித்தான் இருக்கும் எனவே தயவு செய்து உங்களுக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை எடுத்ததற்கு பின்னால் அல்லாஹுக்காக அதில் மூழ்கி இதுதான் சரி அதுதான் சரி ரமலான் முடிந்து விடும் உங்களுடைய சர்ச்சை முடியாது ரமலான் முடிந்த அடுத்த மாதம் தொடங்கிவிடும் உங்களுடைய சர்ச்சை முடிந்து விடாது எனவே தயவு செய்து இந்த மசாயில்களில் மூழ்கி தயவு செய்து அல்லாஹுக்காக இந்த விஷயத்தில் உங்களுடைய ரமலானி தர்க்க ரீதியான நேர கழிப்பிலேயே கழித்து தயவு செய்து நோன்புகளை வீணடிக்க வேண்டாம் அல்லாஹு தலா பூர்ணமாக நோன்பு நோற்று ஒரு நோன்பாளி எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹா அலேஹி வசல்லம் அவர்கள் நமக்கு வரையறைத்து வகுத்து தந்திருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட நோன்பாக அப்படிப்பட்ட நோன்பாளியாக இருப்பதற்கு அல்லாஹ் நமக்கு செய்வானாக இன்ஷா அல்லாஹ் என்று இரவு தொழுகை ஆரம்பிக்கின்றதோ இரவு தொழுகையினுடைய முதல் இரவு முழுவதும் இரவு தொழுகையை தொடர்ந்து ரமலானுடைய தொடர்பையான் நபிசல்லாஹா அழகி வசல்லம் அவர்களுடைய பத்து ஆண்டு கால நதீனத்த வாழ்க்கை என்ற தலைப்பில் நபிசல்ல அழைகி வசல்லம் அவர்களுடைய பத்து கால மதீனத்து வாழ்க்கை என்ற தலைப்பில் தொடர்பயான் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் நடைபெறும் பயானை உன்னிப்பாக கவனியுங்கள் பயானை கேட்டுக்கொண்டு வாருங்கள் பயான் முடியும் சமயத்தில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்மலாடைய இறுதியில் வழக்கம் போல் அதிலிருந்து பரீட்சை நடத்தப்படும் அந்த பரீட்சைக்கான சன்மானங்களை வெகுமதிகளை பரிசுகளை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வழங்கப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்